Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுல புது கலெக்ஷன்ஸாக புது மாடலாகவே எடுத்து ஜப்பான் பியூட்டி நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ நான் எடுத்திருக்க இந்த மாடல் இதுக்கு முன்னாடி நான் எடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரியான மாடல் நான் எடுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோத்திகிரன் பிராண்டில் இருந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ப்ரீவியஸ் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மகா மகாதேவில் தான் இருக்கும், மோத்திகிரன் கொஞ்சம் கலந்து இருக்கும். பட் இப்போ நம்ம எடுக்கிறது எடுத்திருக்கிறது எல்லாமே மோத்திகிரனில் தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன வரும். ஓகேங்களா? ஸோ கரெக்டான ரேட்டு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கலர் எல்லாமே பாருங்கள். இந்த டைம் வந்துட்டு நம்ம ஆரம்பத்தில் அப்டேட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கவரோடய அந்த மாதிரி தான் அப்டேட் பண்ண போகிறேன். பட் இருந்தாலும் உள்ள டிசைன் எப்படி இருக்குன்றதை காட்ட ஒவ்வொரு மாடல்லையும் அதோடைய ஆக்சுவல் டிசைன் பார்டர்லேருந்து எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்படி காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணுன்ற கலரை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து எனக்கு அப்டேட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு அதோட டிசைன் அது அதுக்கான ஆர்டர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்துருவேன். என்னப்பா கலர் கொஞ்சம் கிளியராக தெரிலையோ, ரிஃப்ளெக்ஷன் அதிகமாக இருக்குல்ல. இது வந்து பிளாக் கலரு, இது நேவி ப்ளூ. ஓகே, இந்த மாடலை நம்ம வெளியில் எடுத்து தான் ஆகணும். ஸோ ஒன்று ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். ஒன்று கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி, ரெண்டு, ஸோ இதுவும் ப்ரௌன் தான், பிளாக்கு மூணு, நேவி ப்ளூ நாலு. ஸோ அப்போ நம்ம எல்லா சாரியுமே இது மாதிரி தான் எடுத்து காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே காட்டிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோமே அந்த மாடல், கொஞ்சம் அந்த ப்ரௌன் மாதிரி வரும், கொஞ்சம் அந்த க்ரீனிஸாக. ஸோ நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் க்ரீன் கலரே இருக்குது. ஓகேங்களா? நல்லா இருக்குல்ல? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாலு கலர். இது இது ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சோம்ல, இதோடு சேர்த்து நாலு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று, நம்ம ஒன்று நினச்சா அது ஒரு மாதிரி போகுதே. சரி ஓகே, ரெண்டு, மூணு, நாலு, இது வரைக்கும் காமிச்சிருக்கோம். அப்போ இந்த மாடல் காட்டணும்.
கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இருங்க. ஓகே, இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இதோட சேர்த்து நாலு நாலு கலர் வரும். இதோட குவாலிட்டி சாஃப்ட்னஸ் எல்லாம் இதை நான் என்ன சொல்கிறது, நீங்கள் கையில் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், செம்ம சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குவாலிட்டி எல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. சரி, ஓகே. இப்போது இது ஸோ இது வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்க வேண்டிய அவசியம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது கிளியராக தெரியுது. ஸோ டிசைன் பார்த்துக்கோங்க. டிசைன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் டிஸ்டர்பன்ஸாக தெரியாமல் இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? ஒரே கலரில் மூணு இருக்குது. ஸோ இதை மட்டும் நம்ம ஒன்று எடுத்து பார்க்கலாம். டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குல்ல? நல்ல கலர் இது. ஓகே, அடுத்து போமா. இது வந்துட்டு அப்பப்போ வர்ற மாடல் தான். இதெல்லாம் அப்பப்போ வரும். இதில் மூணு கலர் இருக்குது. இதுவும் ரெகுலர் வேர் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது நியூவாக பிரிண்ட் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நேவி ப்ளூ, வயலட் கலர், அதாவது அந்த ராயல் ப்ளூ மாதிரி வரும் வயலட்டில். சாரி, இது வயலட்டு, இதுதான் ராயல் ப்ளூ. அப்புறம் ரெட்டு, இது கொஞ்சம் அந்த பிங்க் மாதிரி வரும்ல, டார்க் ஷேடு அது. ஓகே, ரெண்டு கட்டு முடிஞ்சிருக்கு. இன்னும் ஆறு கட்டு இருக்குது. இது வந்து பிளாக்கு. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ப்ரௌனு, இதுதான் ப்ரௌன் கலர். இது இது மரூன் மாதிரி வரும். இது நேவி ப்ளூ. ஓகே, இதில் ஏதாவது ஒரு கலர் பார்த்தா தான் சரியாக வரும். கலர் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குல்ல? நல்ல டிசைன் இது. எல்லாமே நியூ டிசைன் தான். இந்த நல்ல சாடுங்க, நல்லா இருக்குது. இதெல்லாம் நியூ டிசைன் தான், இதுக்கு முன்னாடி எடுக்கலை. இது மாதிரியான கொஞ்சம் கலர் வேணால் வரும், ஆனால் இந்த மாதிரியான பிரிண்ட் வந்துட்டு நம்ம இப்போ தான் எடுக்கிறோம்.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே நல்லா ஓடுது. அதனால் வந்து இதில் ஒரு கட்டு நான் எடுத்திருந்தேன். இதில் நிறைய கலர்ஸ் வரும். இது நீங்கள் ஆல்ரெடி வாட்ஸ்அப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க மாடல். இது நல்லாயிருக்கும். ஸோ இதில் நாலு கலருமே எடுத்திருக்கேன். ஓகே, மூணு கட்டு முடிஞ்சுச்சு. நல்லா இருக்குல்ல கலர்? Don't worry, photo எடுத்துருவோம். எல்லாமே கிளியராக ஃபோட்டோவும் அப்டேட் ஆகும். பட் நீங்கள் இப்போ பார்க்குறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் ஃபோட்டோ அப்டேட் பண்ணும்போது தான் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய விருப்பம் தான். பட் உங்களை மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ண மாட்டாங்க. கலர் நல்லா இருக்குன்னா அது உடனே பை பண்ணிக்க தான் பார்ப்பாங்க. அதனால் இமீடியட்டாக அவங்க இது இது அப்படி நான் வச்சுருக்கேன்ல இந்த மாதிரி போஸ்ட்டில் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க அப்படியே பை பண்ணிக்கிடுவாங்க. இது காமனாக நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ உங்களுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற டிசைனில் பார்க்குற கலர் உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பை பண்ணிடுங்க. ஓகேவா? இதான் அந்த மாடல். இப்போ நம்ம பார்த்த மாடல் நல்லாயிருக்கும். இது எப்போதும் வர்றது தான். இது சூப்பராக இருக்கும். இந்த ரிஃப்ளெக்ஷன் இல்லை அப்படின்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஏப்பா இதை நீ பழைய மாதிரி எடுத்து அப்டேட் பண்ணிடலாமே அப்படின்னு கேட்டால் அப்டேட் பண்ணிடலாம் தான். ஆனால் பண்டல் இப்போ தான் வந்தது. வந்து இறங்குனதோட நான் வீடியோ எடுத்துட்டேன். இதை டைம் டிலே பண்ண வேணாம் அப்படின்னு. சரி ஓகே, இருங்க இந்த சாரீ நான் எடுத்துடுறேன். ஓகே, இதில் வர்ற நாலு கலருமே நீங்கள் அவசியம் பார்த்துடணும். அதனால தான் கவரை விட்டு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா பிரிண்ட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பெருநாளுக்கு கொடுத்துருந்தா வேறு மாதிரி இருந்திருக்கும், எனக்கு தெரியல. ஆனால் அருமையாக இருக்குது பிரிண்ட்டு. அதுக்காக மேலே உள்ள பிரிண்ட்டுன்னு சொல்லல, இந்த டிசைன் இந்த கொடுத்துருக்காங்கல்ல இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது அப்படின்றேன். இது ஒன்றும் பிரிண்டட் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ஜார்ஜெட் மாதிரியான கிளாத்து, Soft poonam அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாம் ரெகுலராக நம்ம பார்க்குறது தான். இது நல்ல கலர். இது ஆக்சுவலாக நான் இப்படி தான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். எங்களுக்கு வரும்போதும் இப்படி தான் வரும். இந்த மாதிரி கட்டில், அதாவது இந்த மாதிரி கவரில் வச்சு தான் வரும். பட் நம்ம தான் கவர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியணுமே அப்படின்றதுக்காக நம்ம அப்டேட் பண்ணுவோம். இது பாருங்களேன், இது வந்து யூனிஃபார்ம்ங்க. ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு தரேன். எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு கலர்லேயுமே ஒரு நாற்பது பீஸ் எடுக்கலாம். இதில் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. வயலட் கலர், இது ஒரு மாதிரி ப்ளூ மாதிரி அந்த இருக்குல்ல, இதே தான், ரெண்டும் ஒரே கலர் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் நல்லா இருக்குது. இது நல்லா இருக்கும். ஏய், இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது. பிளாக்கு, பிளாக்கில் ஒன்று தான் இருந்துச்சு. இந்த இருக்குல்ல, இதுதான் இது. நேவி ப்ளூ, ப்ரௌன் கலர் மாதிரி வருது, நல்லா இருக்கும். Super colour. Okay, இது நல்ல பிரிண்ட்டுங்க. இது பாருங்களேன், சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்கும், நல்லா இருக்கும். இது இந்த டிசைன் வந்து இந்த சாரிலையும் வரும். பட் இதில் தெரியல, இந்த உள்ளே இருக்கா? ஓகே, பட் வந்து கேப்பில் இந்த மாதிரி தான் டிசைன் போல் சூப்பராக இருக்குது. இதை பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இதை பாருங்கள், இந்த மாதிரியான டிசைன் இதுலேயும் வரும். பட் உள் பக்கமாக இருக்குது. இந்த இருக்கா? ஸோ மடிப்புக்கு தனியாக வரல. அப்போது இந்த மாதிரியான டிசைன் வரும் போல், இந்த இந்த மாதிரி உள்ளே வருது அது மாதிரியும் வரும் போல். இந்த இருக்கா? நல்லா இருக்குது. கிரே கலரு நல்லா தாங்க இருக்குது. இதில் ரெண்டு கலர் இருக்குது. அந்த கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்புறம் இதை பாருங்கள், இது வந்துட்டு ஒரு டைமில் பயங்கரமாக இது ஓடிச்சு. அருகம்புல் சாரின்னா ஏதோ சம்திங் ஏதோ ஒரு நேம் சொல்லுவாங்க இதுக்கு. நல்லா இருக்குது. நாலு கலர் இருக்குது. இல்லைங்க, மூணு கலர். ஒன்று ரெண்டு, இது ஒன்று சேர்த்து மூணு. ஓகே, இதெல்லாம் நியூ மாடலில் அது தெரியுதா? நல்லாயிருக்கும்.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். பட் இது எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் நீங்கள் தான் முந்திக்கணும். இது லாஸ்ட் டைம் வந்துட்டு இதில் ஒரே ஒரு கலர் தான் எனக்கு கிடச்சிது. அதனால் இந்த டைம் வந்துட்டு நான் ஒரு பண்டலாக எடுத்துட்டேன். இதில் நாலு கலர் அழகாக வந்துடும், சூப்பராக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. மூணு கலர் இதோட சேர்த்து இது நாலாவது கலர். இது நான் ஒரு கட்டு எதிர்பார்த்தேன், அது எனக்கு கிடைக்கல. இதில் வந்துட்டு நாலு கலர் வரும், ரெண்டு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அப்புறம் இது இது ஃபேமஸான டிசைனுங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இலை மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை சின்ன சின்னதாக கொடுத்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கலரும் பெட்டராக கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்ததெல்லாம் ஒரு மாதிரி ஒரு டார்க் ஷேடாக இருக்கும், அதாவது ஒரு மாதிரி டல் ஷேடாக இருக்கும். இப்போ அப்படி இல்லாமல் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதா, நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க கலர். ஸோ இது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயந்தான் சொல்லப்போனால். ஏ பாருங்களேன், எவ்வளோ தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா கலரு, ஒரு மாதிரி மங்கலாக இல்லாமல். அப்புறம் இதை பாருங்கள், இதில் ஒன்று ரெண்டு, இதில் ஒன்று, இதில் ரெண்டு. ஓகே, அப்புறம் இது எனக்கு தெரிஞ்சு இதை நார்மலாலாம் கவரோட பார்த்தா ஒன்றும் தெரியாது, அதனால் இப்படி தான் எடுக்கிறதுக்காக தான் காட்டணும். இது மல்டிபிள் கலரில் கொடுத்துருக்காங்க, வித்தியாசமான ஒரு டிசைன், நல்லா இருக்குங்க. இதில் நாலு கலர் வரணும், மூணு தான் இருக்குது. இந்த ஒன்று இருக்கோ. ஓகே, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, ஒன்று ஹார்ட் டிசைனில் ஒன்று இருக்குது. இந்த டிசைனில் ரெண்டு சாரீ இருக்குது. இதில் ஒன்று, ரெண்டு, இதுதான். அப்புறம் இது இதுவும் அவசியம் நம்ம வந்து எடுத்து தான் பார்க்கணும். ஏன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நல்லா இருக்கும் இது. இந்த டிசைன் எப்படின்னா இது இருக்குல்ல, இந்த டிசைனில் கொஞ்சம் ஒரு லீஃப் டிசைனும் கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது. இந்த பாருங்கள், லீஃபுடைய அந்த ஸ்கெலிட்டன் மாடலாக ஏதோ சம்திங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இருங்க நான் எல்லா கலரையும் காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, ஒன்று, இது ரெண்டு. ஆக்சுவலாக வந்துட்டு இது கொஞ்சம் உங்களுக்கு லைட் கலராக தெரியலாம் வீடியோவில் பார்க்கும்போது, ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்லா டார்க் ஷேடாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது, இந்த வீடியோவில் சொல்லிடுறது நல்லது தான். ஐம்பதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இந்த ரேட்டில் வரும். பத்து இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்று இரநூத்தி தொண்ணூறு வரும், இல்லை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும். ஏன்னா மோத்திகிரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வரும். மற்றபடி ரீட்டைலுக்கு வந்து ஒரே ரேட்டு தான், அந்த முந்நூற்றி இருபது அந்த ரேட்டு தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரேட் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் குவான்டிட்டியை மாற்றும் போது உங்களுக்கு அந்த ரேட் மாறும். அதனால் நான் அதில் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகே, thank you friends. ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.